உலகின் உயரமான ஈஃபில் டவரை விட உயரமாக காஷ்மீரில் கட்டப்பட்டுள்ள புதிய பாலம் இந்தியாவின் கட்டிடக்கலையை உலக நாடுகள் மத்தியில் மீண்டும் பறைசாற்றியுள்ளது. இந்த செனாப் ரயில் பாலத்தின் முக்கிய தூணாக இருந்து வேர்வை கண்ணீர் என சிந்தி தனது வாழ்வின் பதினேழு வருடங்களை இதற்காகவே அர்ப்பணித்துள்ளார் தென்னிந்தியாவின் சிங்கப்பெண் gali madhavi latha. ஆந்திராவில் உள்ள குக்கிராமத்தின் முதல் இன்ஜினியராக உருவெடுத்து இந்தியாவின் சிகரத்தை எட்டியுள்ளார் பேராசிரியை madhavi latha. ஆந்திர மாநிலம் ஏடுகுண்டலபாடு என்ற குக்கிராமத்தில் வசித்த விவசாய குடும்பத்தில் பிறந்தார் லதா. இளம் வயதில் மருத்துவர் ஆக வேண்டும் என்ற இவரது கனவு ஏழ்மை காரணமாக கனவாகவே போயுள்ளது. அதனால் உயர்கல்விக்காக அரசு பொறியியல் கல்லூரியில் சேர்ந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டில் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஜவஹர்லால் நேரு தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் டிஸ்டிங்ஷனில் பிடெக் சிவில் இன்ஜினியரிங் முடித்துள்ளார் மாதவி. பிறகு என்ஐடி வாரங்கலில் எம்டெக் ஜியோ டெக்னிக்கல் இன்ஜினியரிங் முடித்து கோல்டு மெடலும் பெற்றார். பின்னர் இரண்டாயிரத்தில் ஐஐடி மெட்ராஸில் சிவில் இன்ஜினியரிங்கில் முனைவர் பட்டம் பெற்றார். பின்னர் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸில் சிவில் இன்ஜினியரிங் துறை ஆசிரியையாக பணியமர்ந்தார். பல நூறு பொறியியல் மாணவர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் திகழ்ந்த அவர் ஜியோ டெக்னிக்கல் இன்ஜினியரிங் ஆராய்ச்சிகளுக்கும் பெரும் பங்காற்றியுள்ளார். Indian Institute of Science geotechnical துறையில் பெண்களுக்கு என தனி கழிப்பறை இவர் காலகட்டத்தில் இல்லை. ஆண்கள் தேர்ந்தெடுக்கும் ஒரு துறையை பெண் தேர்ந்தெடுத்தால் இப்படி ஒரு சவால் வரும் என கூட பலரும் அப்போது அறிந்திருக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு கழிப்பறைக்காக அன்று போராடியவர் பின்னர் அதே துறையில் பாதிக்கு பாதி பெண்கள் பயில வழிவகுத்துள்ளார்.